Hi friends, welcome to our YouTube channel. This video is sponsored by Buymote. Buymoteக்கான link பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்ஸும் கிடைக்கிது. மார்க்கெட் ரேட்டோட இங்கே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கிது. யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி. இது நம்ம சின்ன ஒரு கதை மூலயமா தெரிஞ்சுக்கலாம். ஒரு காட்டில் மரத்தினோட பொந்தில் கழுகு ஒன்று வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்கு. இந்த கழுகுக்கு பார்த்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கை ரொம்பவே அதிகமாக இருக்கும். கடவுளை நோக்கி எந்நேரமும் தியானம் பண்ணிக்கிட்டு அதுக்கு தேவையானதுகளை பூர்த்தி பண்ணிக்கிட்டு இருக்கும். அப்போ திடீர்னு ஒரு நாள் அந்த கழுகுக்கு ஒரு சந்தேகம் எழும்புது. நம்ம தினம் தினமும் கடவுளை நோக்கி தியானம் இருக்கோமே, கடவுளுக்கு இது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு சந்தேகம் வருது. அந்த சந்தேகத்தை அப்படியே விட்டுறாமல் கடவுளை நோக்கியே அது குரல் எழுப்புது. கடவுளே, நான் தினம் தினம் உங்களுக்காக தியானம் இருக்கிறேனே, என்னோடய வேண்டுதல் நீங்கள் கேட்குறீங்களா, என்னோடய வேண்டுதல் உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அது நேரடியாகவே கடவுள்கிட்ட கேட்குது. அதுக்கு கடவுள் நீ எவ்வளோ பக்தி உடையவன்னு எனக்கு தெரியுது, நீ எவ்வளோ என் மேலே நம்பிக்கை வச்சுருக்கேன்னு எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் சொல்கிறாரு. அப்புறமா அது ஒரு கேள்வி திரும்பவும் கடவுள்கிட்ட எழுப்புது. கடவுளே, இன்னைக்கான உணவு எனக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட கேட்குது. அதுக்கு கடவுள் பதில் கொடுக்குறாரு. கண்டிப்பாக இன்னைக்கான உணவு உனக்கு கிடைக்கும், அது நானே உனக்கு அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் அந்த கழுகுகிட்ட சொல்கிறாரு. அது மிகுந்த சந்தோஷத்தோடு இருக்குது. இன்றைக்கி நம்ம உணவு தேட வேண்டாம், நம்மளுக்கு கடவுளே அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு உணவு தேடுறதுக்கான முயற்சி அதை எடுக்காமல், சரி திரும்பவும் நம்ம தியானம் பண்ணலான்னு சொல்லிட்டு கடவுளை நோக்கி தியானம் பண்ணுறதுக்கு அமர்ந்துருச்சு. அப்போது தியானம் பண்ணிகிட்டு இருக்கும்போது காலை மதியமாகுது, மதியம் மாலையாகுது, மாலை இரவாகுது. அப்போ உணவு ஒன்றுமே அதுக்கு வரவே இல்லை. திரும்பவும் கடவுள்கிட்ட கோவமாக கேட்குது, கடவுளே, இன்னைக்கு எனக்கு நீங்கள் உணவு அளிக்கிறேன்னு நீங்களே, என்ன ஆச்சு, எனக்கு ஏன் உணவு நீங்கள் அளிக்கலை, என்னை நீங்கள் ஏமாற்றிட்டீங்க, நீங்கள் பொய் சொல்லிட்டீங்க அப்படி சொல்லிட்டு கடவுள்கிட்ட முறையிடுது. அதுக்கு கடவுள் சொல்கிறாரு, உனக்கு உணவு நான் அனுப்பிட்டேனே, நீ உண்ணலையா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, நீங்கள் உணவு அனுப்பலை அப்படின்னு சொல்கிறாரு. நீ உணவு என்னிடம் வேண்டிக் கொண்ட போதே உனக்கு நான் அனுப்பி வச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி திரும்ப முறையிடுது. அதுக்கு கடவுள் பதில் கொடுக்குறாரு. நீ உணவை நான் தரேன்னு சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அதற்கான முயற்சி நீ எடுக்கவே இல்லை, நான் தந்துருவேன்னு சொல்லிட்டு நீ தியானத்தில் அமர்ந்துட்ட, நான் அப்போவே உனக்கு உணவு அளிச்சிட்டேன், நீ திரும்பி பார்த்தனா உனக்கான உணவு இருந்துச்சு, நீ நான் அனுப்பிடுவேன்றதுனாலேயே அப்படியே இருந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் அதுக்கு பதில் கொடுக்குறாரு. இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, கடவுள் நம்பிக்கை நம்மளுக்கு இருக்கணும் தான். ஆனால் அதுக்காக நம்ம முயற்சியே பண்ணாமல் கடவுள் பார்த்துப்பார் கடவுள் பார்த்துப்பார்னா அது நம்மளுக்கு சரி வராது. நம்மளுக்கான முயற்சி நம்ம தான் எடுக்கணும். முயற்சி திருவினையாக்கும். ஸோ நம்ம முயற்சி ப்ளஸ் உழைப்பு போட்டால் தான் நம்மளுக்கு வெற்றின்னு ஒன்று கிடைக்கும். முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணால் தான் வாழ்க்கையில் நம்மளால் வெற்றி அடைய முடியும். இப்போ ஒரு தடவை நம்ம முயற்சி பண்ணிவிட்டு தோல்வி அடைஞ்சிட்டோன்னா இது நம்மளுக்கான வழி இல்லை, இது நம்மளுக்கான வேலை இல்லைன்னு நம்ம ஒதுங்கி போயிடக்கூடாது. முயற்சி பண்ண பண்ணால் தான் அதுக்கான வெற்றியை நம்ம நோக்கி போக முடியும். ஸோ முயற்சி பண்ணுங்க, வாழ்க்கையில் வெற்றி அடைங்க. நன்றி.